கிராமப்புறத்தில் நடக்கும் தீண்டாமைக்கு உரிய பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டம். Tamilnadu hair dresses union Tamilnadu சவரத் தொழிலாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் சவரத் தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். மத்திய மாநில அரசுகள் கல்வி, அரசு வேலை வாய்ப்புகளை தங்கள் சமூகத்துக்கு ஒதுக்க வேண்டும் என்றும், முடிதிருத்தம் நலவாரியத்தின் மருத்துவ சமுதாயத்தைச் சேர்ந்தவரை தலைவராக நியமிக்க வேண்டும் என்றும், மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி இயங்கி வரும் சலூன் கடைகளில் தொழில் வரியை ரத்து செய்ய வேண்டும் என்றும், கிராமப்புறங்களில் நடக்கும் தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு உள்ளாகி வரும் மருத்துவ சமுதாய மக்களுக்கு உரிய சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும், இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இயங்கி வரும் கோவில்களில் முடித்திருத்தும் தொழிலாளர்கள், தவில் மற்றும் இசைக்கலைஞர்கள் நிரந்தர பணியாளர்களாக அமர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே, பத்து சதவீதம் அரசு வேலை வாய்ப்பிற்கு இடஒதுக்கீடு பத்து சதவீதம்
பத்து சதவீதம் அரசு வேலை வாய்ப்புக்கு இடம் ஒதுக்கீடு, இலவச கல்வி வாய்ப்பு வழங்கிடு.